ச தரதி ச தரதி ச லோகாம் ஸ்தாரயதி. ரொம்ப சிம்பிளாக சொல்லிவிடுறார், அதனுடைய விளக்கம் தான் ஜாஸ்தியாக இருக்குது. ச தரதி அவன் தாண்டுகிறான், ச தரதி மறுபடியும் அவன் தான் தாண்டுறான், அவன் தான் தாண்டுறான் அழுத்தி சொல்கிறார். யார்? சகா லோகான் தாரயதி, அவன் லோகங்களையே தாண்ட வைக்கிறான் அப்படிங்கிறார். இப்போ தரத்தின்னு ரெண்டு முறை எதுக்கு சொன்னார் அப்படின்னா, அதை உறுதி, அது உறுதி, தரதிங்கிறத வந்து அது உறுதி எப்படின்னு உறுதிப்படுத்துறதுக்காக. ஓ தெய்வீ ஹேஷா குணமயி மம மாயா துரத்யயா கீதை. மாமேவ ஏ பிரபத்யந்தே மாயாம் ஏதாம் தரந்தி தே. இந்த மூன்று குணமுடைய மாயை இருக்க, சத்துரஜஸ்தமஸ் கூடிய மாயை ரொம்ப தெய்வ சக்தி வாய்ந்தது. கீதையில் சொல்கிறார், தாண்டுதற்கு அரியது. மறுபடியும் யார் என்னையே சரணடைகிறார்களோ அவர்களால் தாண்ட முடியுங்கிறது அந்த இடத்துல நினைவுபடுத்துகிறார். இந்த பக்தி சூத்திரத்தில் இந்த ஸ்லோகத்திலையும் இதை நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். தாரயதி நர சாந்தா மகாந்தோ நிவசந்தி சந்தோ வசந்தவல்லோக வசந்தவத் லோகஹிதம் சரந்தா தீர்ணாக துவயம் பீம பவார்ணவம் ஜனான் அகேது ஜனான் யான் அபிதாரயந்தஹ. என்ன அர்த்தம் அப்படின்னா, இது விவேக சூடாமணிலேருந்து. மன அமைதி உள்ளவர்களும் மகான்களும் வசந்த காலத்தை போல உலகிற்கு நன்மையை செய்பவர்களும் இதுலேருந்து தெரிஞ்சுக்கணும். எத்தனையோ ருத்துக்கள் இருந்தாலும் வசந்த காலத்துக்கு விசேஷம். சர்வம் பிரியே சாருதரம் வசந்தே, காளிதாசன் ருது சம்ஹாரத்தில் வசந்த காலத்தில் எல்லாமே ரொம்ப அழகு பிரியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தான் ரசிச்சுன்னு வந்தோம், தான் மனைவியும் சேர்ந்து ரசிக்கணுங்கிறதுக்காக சர்வம் பிரியேன்னு அந்த ஒரே ஒரு இடத்துல மாத்திரம் பிரியை கூப்பிட்டான். அது மாதிரி வசந்த காலத்தில் போல் உலகத்தில் நன்மை செய்பவர்கள் பயங்கரமான பிறவிக்கடலை தாண்டியவர்களாக இருந்தாலும் சரி, பிற மனிதர்களையும் காரணத்தை வேண்டாமல் தாண்டுவிப்பவர்களுமாக நல்லவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நல்லவனா இரு அப்படின்னார். இப்படிலாம் விவேக சூடாமணியில்.